பார்த்தனே சிரிக்கிறீங்க வணக்கம் இங்கே வந்திருக்க மீடியா நண்பர் அனைவருக்கும் வணக்கம் இந்த பிதாவை பற்றி ஃபுல் டீட்டில் எனக்கு சுகனுக்கு சாரு பிடிச்ச சிவா சார் தான் தெரியும் காரணம் என்ன உங்களுக்கு தெரியும் ஏவிஎம் படம் இடத்துல ஒன்று தான் எடுப்பாங்க விஜயபாமி எடுத்தால் ஒரு படம் தான் எடுப்பாங்க எனக்கு வந்து சவுத்திர்தான் ஒரே இடத்துல மூணு படம் எடுப்பார் அதேமாரி சிவா மூணு படம் எடுத்து முடிச்சு வச்சு கையில் ரெடியாக வச்சுருக்காரு காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த படத்தை வந்து எடுக்கும்போது ஒரு இருபது நாளைக்கு முன்னே அந்த படம் வந்து இங்கே பிதான் ஒரு படம் பூஜை போட்டாங்க ஆனால் ஆக்சுவலாக தள்ளுப்பா அவர் சிவாபத்தி பேசுனா இவர் என்னை பார்த்ததில்ல நான் அவரை பார்த்தது ஒரு பத்து நாள் முன்னே ஃபோன் பண்ணி நான் சொன்னேன் சார் இதுமாரி பிதான் ஒரு படம் பூஜை போட்டிருக்காங்க நம்ம பிதான எடுத்து ஒரு வருஷம் ஆச்சு என்ன ஆமாம் சார் நான் எனக்கு இப்போ தான் சொன்ன உடனே நான் சொன்னேன் இல்லை நீங்கள் படம் எடுத்து முடிச்சுட்டீங்க மூணு படம் ஏன்னா நீங்கள் சௌத்ரி அடுத்த சௌத்ரி பேர் வந்து படம் எடுத்துகிட்டே இருக்கீங்க அப்படின்னு என்ன செய்யலாம் சார் நான் இல்லை நீ உடனே நீங்கள் சென்சார் பண்ணுங்கள் ஏன்னா இந்த படம் இது நீங்கள் ஒரு படம் அவர் ஒரு படம் எடுக்கும்போது பெரிய பிரச்சனையாக வரும் அப்புறம் அவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பிரசத்தில் இருக்கும் ஒரு ஒரு ரெண்டு மூணு லட்சம் ரூபா செலவு பண்ணி போச்ச போகிறேன் நான் உடனே ஃபோனை போட்டேன் ஒரு பேர் மதியகன் சாமானியம் படம் பிடிச்சார் எடுக்கல உடனே நான் அது உடனே அந்த லிங்கை உடனே டக்கு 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 டக்குன்னு எல்லோரும் அமுச்சு விட்டேன் இருக்க பிடிச்சிருக்கலாம் டக்குன்னு உடனே பார்த்துட்டு பார்த்தா மாதிரி ஆர்வல தனஞ்சலன் பேசுகிறாரு உங்களுக்கு எல்லாம் தெரியும் இதாக படம் என்னென்ன அவர் சொல்கிறார் ஏன்னா எந்த சங்கமுமே டைட்டில் யார்கிட்ட இருக்கு கேட்குறதே கிடையாது நாங்கள் மட்டும் கேட்டு கேட்டு பார்த்தோம் அந்த ஒரே கேட்குறது வந்து ஒப்புதலானது வந்து சங்கம் முரளி சார் மட்டும் தான்ட்டு பேசுனார் சார் இதுமாரி டைட்டில் பிரச்சனையாக இருக்குது ஆனால் நீங்கள் தயவு செய்து நீங்கள் வந்து என்னிட்ட கேட்டு இது பண்ணுங்க சரி ஓகே அப்படின்னா இதேமாரி பாரத சார் ஆஃபீஸ் வந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு ஆனால் அவங்க என்னிட்ட டைட்டிலெலாம் கேட்டுக்கிட்டு ரிலிஸ் இது ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க ஆனால் நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டப்போ அவங்க சொல்கிறாங்க நான் லெட்ரு கொடுக்கணுமா நான் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே பணம் எடுத்துகிட்டு இருக்கோம் லெட்ரு கொடுக்கறதுக்கு இல்லைம்மா அப்போலாம் முடியாது நாங்கள் ஃபோன் பண்ணி சொன்னால் சொல்லணும் இல்லை வேற கொடுத்துருந்தேன் இந்த மாதிரி நாலஞ்சு படம் தொடர்ந்து கொடுத்தோம் காரணம் என்ன சொன்னீங்கன்னா டைட்டில் வந்து எந்த ஒரு சங்கத்துக்குமே கவர்மெண்ட்டு அங்கீகாரம் கொடுக்கணுங்கன்னு நான் சொல்லுவேன் ஏன்னால் இந்த பிதா படம் ரிலீஸ் ஆகுது காரணமும் மெயின் புளிசர் தான் அது ஃபுல் சப்போர்ட் வந்து சுகன் பண்ணவலை இல்லை சார் எப்படியாவது ரிலீஸ் பண்ணணும் காரணம் கேட்டிங்கன்னா நிறைய பிரச்சனை வந்து எவனுமே சொல்ல மாட்டேங்கிறான் எந்த பிரச்சனையும் கேட்கவும் மாட்டேங்கிறாங்க பிரச்சனை பணத்தை காண அடிச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து என் சங்கத்தில் வரும்போது நான் தான் காசு சால்வ் பண்ணுறேன் அதெல்லாம் சென்னீஸுக்கு தெரியும் இப்போ பிடிச்ச தெரியும் ஒரே வா சொன்னேன் சார் நீங்கள் பணம் மூணு படம் பிடிச்ச ஆகிட்டீங்க பணத்தை வெளியே வரணும் சென்சார் பண்ணுங்கள் நீங்கள் ஒரு பிடிச்சத ஒரு அங்கேயே நீங்கள் வந்து மேலே உட்காந்துருக்க ஸ்டேஜில் உண்மை இல்லையா சார் ஏன்னா பணத்தை போட்டுட்டு இருக்கிற அத்தனை ஆர்டிஸ்ட் எப்போ ஒரு நாள் வெளியே வரும் வெளியே வரும்னு உள்ளேயே உட்காந்துட்டு இருக்காங்க என்னோடய கேரக்டர் இதுதாங்க யார் வந்தாலும் சரி முன்ன நீ தோக்கரியா ஜெயிக்கிறது அப்புறம் முன்ன வெளியே வா அதை ரிலீஸ் பண்ணுங்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன் அதேமாரி சுகன் வந்து டப்பு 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 ரொம்ப பெருமைசாலி ஆனால் ஸ்பீடு அந்த லேடிஸ் பேர் என்ன இந்த விஜய் இதில் நடிச்சாங்களே இந்த ரேமா விஜய் விஜய் டிவியில் நினைக்கிறாங்களா அந்த மாதிரி ரேமா ஷூட்டிங் போட்டு நாற்பதாயிரரூவா ரூபா அட்வான்ஸ் கொடுத்து பொள்ளாச்சி ஷூட்டிங் பொள்ளாசி தானே திருச்செந்தூர் ஏன் அதெல்லாம் சொல்கிறேன்னா இந்த பேர் சொன்னால் தான் சினிமா உருப்பிடும் சினிமாவில் எவனோ ஏமாத்த மாட்டேங்குதுன்னு சொல்ல வரேன் அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் போட்டு உடனே ஹேமாங்கிற பொண்ணு நாற்பது ரூபா பணத்தை வந்து ஷூட்டிங் வரலை ஏன்னா ஒரு பிடிச்சர் எவ்வளோ கஷ்டப்படுறாருங்கிறது வந்து சொல்கிறேன் நீ யார் தப்பாக நினச்சி ஏதோ பேசணுன்னு நினச்சா பணத்தை போட்டுவிட்டு அவரு மெட்ராஸ் இருக்கார் டயரக்டாக திருச்செந்தூர் இருக்கார் இந்த அம்மா வந்து பெட்ஷீட் சரியில்லையா ஹேமாவுதுக்கு பெட்ஷீட் சரியானு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டு அந்த நாற்பது ரூபா பணத்தை ரிட்டர்ன் பண்ணல ஒரே ஃபோன் அடித்தேன் ஆஃபீஸ்லேருந்து நீ அந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணுறியா இல்லை உடனே வீடியோ போட்டு எல்லாத்துலேயுமே உன்னோடய ஃபீல்டு அவுட் பண்ணி சொல்லிட்டேன் எனக்கு என்ன பயம் நான் இல்லை யாரும் பற்றி ஒன்றே சொல்லணும் மறு இருபது நிமிஷத்தில் இருபத்தாயிரம் அக்கௌண்ட்டில் போடுச்சு பிடிச்சா சுகன் சுகன் என்ன காரணம் சினிமாவில் இந்தமாதிரி நல்ல பிடிச்சலாம் வரணும்னா முன்ன ஏமாத்துறாங்கன்னு இருக்க கூடாது சினிமாவில் அப்போ தான் சினிமா உருப்படும் அதே மாதிரி இன்னொன்று பிஆர் கோதிரை சொல்லிக்கிறேன் அந்த யார் வந்து மூணு நேரம் நாலு மணிநேரம் மீடியாவில் உட்கார வச்சு பேச வச்சுட்டுருக்காருங்க ரெண்டு ஒரு வாரத்தை பேச சொல்லுங்கள் ஆண்டு ஆடியோ வந்து ஏன்னா எல்லாம் வந்து மூணு மணி நேரம் நாலு மணிக்கு வச்சு டையத்தையும் வேஸ்ட்டு பண்ணியிருக்காங்க அதனால தான் முக்கியமான நல்லா வர மாட்டேங்கிறாங்க நை எஸ்சி சேர கூப்பிட்டேன் சார் மூணு மணி நேரம் உட்கார முடியல சார் முக்கியமான நாளாக கூப்பிட்டேன் சார் நாலு மணி நேரம் உட்கார முடியல சார் ஒரு பாத்ரூம் போகல ஒன்றும் போக சார் ஆனால் சில ஒரு வார்த்தை பேஸ்ட்டு போனால் சார் சொல்கிறாங்க தயவு செய்து இந்த பிஆர்ஓக்கு இது ஒரு கோரிக்கையை வைக்கிறேன் மூணு மரம் நாலு மரம் எந்த ஒரு ஆடியோ பஸ் இருந்தாலும் சரி ஒரு சில ஒரு வார்த்தை பேச சொல்லி இருக்கணும் அதுவே அஞ்சு பண்ணி இது என்கரேஜ் பண்ணி அடுத்த அடுத்தது என்ன லிங்க் வரணும் என்ன கண்டனமோ அதை மட்டும் பேஸ்ட்டு வெளியே வாங்க நன்றி வணக்கம்